ஓம் நம சிவாய வாழ்க. திரு அண்ணாமலையாரை போற்றி. ஓம் குருவாழ்க. வணக்கம். ASTRO LIFE TV அன்பர்கள் அனைவருக்கும் இந்த சிவடியின் சிவகுருஜி சிவராஜனின் அன்பு கலந்த வணக்கங்கள். நம்ம இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவானோட பயிற்சி பார்க்க போகிறோம். ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு 45 நாள் உச்சமாக போகிறார். மகரத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ உச்ச பலன் கொடுக்க போகிறார். அதனால் ஒவ்வொரு ராசிக்குமே ஒரு சிறந்த பலன்கள் வந்து அடைய போகிறீங்க. அதை பற்றி நம்ம விரிவாக காண்போம். அந்த வகையில் நம்ம பார்க்கக்கூடிய ராசி விருச்சக ராசி. விரும்பியதெல்லாம் நிறைவேற்றும் தன்மை கொண்ட விருச்சிக ராசி அன்பர்களே, நீங்கள் எதை விருப்பப்பட்டாலும் அதை எந்த வகையிலையும் அடையணும் அப்படிங்கிற ஒரு குறிக்கோளாக இருப்பீங்க. அதை அடைஞ்சும் தீருவீங்க. பொதுவாக இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு எவ்வளோ கொடுத்தாலும் பத்தாது. ஒரு உங்கள் மனசு வந்து ஃபுல்ஃபில் ஆகாது, அதாவது திருப்தியே ஆகாது. உங்கள்கிட்ட வந்து ஒரு 10,000 ரூபா கொடுத்தா கூட சாமி போதுமா, இல்லை இன்னும் கொஞ்சம் தட்டமா, இது பத்தாது தான் அப்படின்னு அந்த அளவுக்கு உங்களுடைய மனதளவு எப்படி இருக்கும்? எதையுமே திருப்தி கொள்ளாத மனப்பான்மை கொண்டவர்கள். ஆனால் எந்த லட்சியத்தையும் எந்த நீங்கள் மனசோட நினச்சிட்டே அதை கண்டிப்பாக அடைஞ்சே தீருவீங்க. பெற்றோர் மீது அதிக பாசம் கொண்டவர்கள். கடைசி வரைக்கும் பெற்றோரை வந்து என்ன பண்ணுவீங்க, கூட வச்சுருப்பீங்க. சரிங்களா? அத்தகைய விருச்சாசி அன்பர்களே, உங்களுடைய மனதின் ஓட்டங்களை யாருமே கண்டறிய முடியாது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, எந்த நேரத்தில் எப்படி இருப்பீங்க, என்ன பேசுவீங்கிறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். சரிங்களா? அத்தகைய குணம் கொண்டவர்கள் இந்த விருச்சிகாசி அன்பர்கள். ஏன்னா எதுவுமே பிரம்மாண்டமாக யோசிப்பீங்க. அவன் அப்படி இருக்கான் அப்படின்னா நம்மளும் அந்த மாதிரி இருக்கணும். அவன் 10 அடினா நம்ம 12 அடி, எது எந்த விஷயத்திலுமா இருந்தாலும் சரி அவங்களோட 2 அடி முன்னாடி இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த விருச்சிக ராசி அன்பர்கள். மாறுபட்ட எண்ணங்கள் கொண்டவர்கள். சரிங்களா? அத்தகைய உங்களுக்கு உங்கள் விருப்பத்தை நிறைவேற்றக்கூடிய அளவுக்கு இந்த செவ்வாய் பகவான் உச்சம் பெற போகிறார். உங்களுடைய ராசியிலிருந்து 3ஆம் பாவம் சொல்லக்கூடிய முயற்சி போய் உச்சமாகிறார் ராசிநாதன். சரிங்களா? பொதுவாக நம்ம செவ்வாய் பயிற்சியை ஏன்னா உச்சமாகக்கூடிய கிரக பயிற்சியை ஏன் எடுத்துக்கிறோம் அப்படின்னா, செவ்வாய் பகவான் தான் நமக்கு முதல்ல வந்து நல்லா இருக்கணும். ஒரு மனிதனை வந்து நல்லா ஆரோக்கியத்தோடு இருக்கணும், தன்னம்பிக்கையாக இருக்கணும், எதையுமே வெற்றி காணணும் அப்படின்னாவே இந்த செவ்வாய் தான். ஏன்னா வெற்றியினுடைய கிரகமே செவ்வாய் தான். ஏன்னா உடலில் ரத்த ஓட்டம் அதிகமாக இருக்கணும், செவ்வாய் தான் நல்லாயிருக்கும். நிறைய பேர் போய் டெஸ்ட் பண்ண இல்லை ஹீமோகுளோபின் கம்மியானு சொல்லுவாங்க. அவங்களாம் காரணம் செவ்வாய் பலவீனமாக இருப்பார். உடல் ரத்தத்தை கொடுக்கக்கூடிய யார்? செவ்வாய் பகவான். உடலை கட்டுமானம் கொடுக்கக்கூடிய செவ்வாய் பகவான். ஒரு நல்ல வேலை, ஒரு போலீஸ் ஆகணும், ஒரு மிலிட்டரியில் சேரணும், ஒரு டாக்டர் ஆகணும், அதுலேயும் ஒரு அறுவை சிகிச்சையில் நிபுணர் ஆகணும், பல் டாக்டர் ஆகணும், இந்த மாதிரிலாம் எண்ணங்களை இருந்து அதை நிறைவேற்ற காரணம் யாருன்னா செவ்வாய் தான். அப்போ அந்த செவ்வாய் பகவான் நல்லா இருந்தால் தான் ஒருத்தருடைய வாழ்க்கை வந்து நல்லாயிருக்கும். குடும்ப வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, இல்லற வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, ஒரு தாம்பத்திய உறவுனாலும் செவ்வாய் நல்லா இருக்கணும். எந்த ஒரு ஜாதகத்தில் செவ்வாய் வந்து வீக்காக இருக்காங்களோ அந்த ஜாதகர் வந்து என்ன பண்ணுவாங்க, உடல் வலி மனதில் வீக்காக தான் இருப்பாங்க. அத்தகைய தன்மையை வந்து செவ்வாய் பகவான் கொடுப்பார். அப்போ இந்த செவ்வாய், அதனால தான் நம்ம செவ்வாய் பயிற்சி எடுத்துக்கிறோம். இந்த செவ்வாய் பயிற்சி பார்த்தீங்கன்னா வருகிற 5/2/2024 15/3/2024 வரைக்கும் 45 நாள் இந்த செவ்வாய் பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா காலபுருஷனுக்கு 10ஆம் இடத்துடைய மகரத்தில் போய் உச்சமாகிறார். அப்போ மகரத்தில் உச்சமாகும் போது இவ்வளவு நாள் யாராக தொழிலில் முடக்கம், தொழிலில் பாதிப்பு, தொழில் ரீதியான சிக்கல், அதே போல் மண்மனையை சார்ந்த பிரச்சனை, இந்த மாதிரிலாம் யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்களுக்கெல்லாம் இந்த தடை தாமதம் தொழிலிருந்து நீங்கும். அதே போல் மண்மனை யோகம் ஏற்படும். ஏன்னா உச்சமாகும் பொழுது எந்த கிரகம் உச்சமாகுதோ அந்த கிரகத்தோடு சேரக்கூடிய கிரகமும் உச்சமாகும். அந்த வழியில் பார்த்தா அந்த விருச்சிகராசி அன்பர்களுக்கு ராசிநாதனே உச்சமாகிறார். ராசிநாதன் ப்ளஸ் அவரோட சேர்ந்து உங்களுடைய 10ஆம் அதிபதியும் 11ஆம் அதிபதியும் சேர்ந்து உச்சமாகிறார். அப்போ உச்ச பலனே கொடுக்கும். அப்போ உங்களுக்கு தர்ம கர்மாவதி யோகம், அதாவது தொழில் ரீதியான முன்னேற்றம் கொடுக்கும். உங்களுக்கு இந்த காலகட்டம் என்ன ஆகணும், தொழில் ரீதியான ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொடுக்கும் இந்த விருச்சிகராசி அன்பர்களுக்கு. அதே போல் உங்களுடைய லாபாதிபதி சேர்ந்திருக்கார். அப்போ இவ்வளவு நாள் தொழில் இந்த பிரச்சனை தீரும். அதே போல் உங்களுடைய மகரத்துடைய அதிபதியான சனி பகவான் 4ல் ஆட்சி பெறுகிறார். அப்போ அர்த்தாஷ்டம சனின்னு சொல்லுவாங்க. அப்போ அர்த்தாஷ்டம சனியாக இருக்குது சாமின்னு அவங்க பயப்பட வேண்டாம். அது அர்த்தாஷ்டம சனியாக இருந்தாலும் அது என்ன ஒரு ஆட்சி பெற்ற சனியாக இருக்கிறதுனால உங்களுக்கு வீடு மண்ணு மன சார்ந்து நிறைய பேர் ஆரம்பிச்சிருப்பீங்க. ஏன்னா அர்த்தாஷ்டம சனியாக இருக்கும்பொழுது கண்டிப்பாக வீடு வாசல் கட்டுற அமைப்பு தான் வரும். இடம் வாங்குற அமைப்பு, ஒரு ஏதோ ஒரு வகையில் வீடு செலவு பண்ணுவீங்க, இல்லை பழைய வீடு இடிச்சுட்டு கட்டுவீங்க, அந்த மாதிரி அமைப்பு தான். அப்போ அந்த அந்த வீடு வாங்கக்கூடிய யோகம் எப்போ வருமோ இந்த காலகட்டம். அப்போ கோச்சார கிரகங்கள் வரும்பொழுது தான் அந்த காலம் நடக்கும். அப்போ இந்த செவ்வாய் உச்சமாகும் பொழுது உங்கள் ராசிநாதனே உச்சமாகிறார். அப்போ உங்களுக்கு தன்னம்பிக்கை, தைரியம் எல்லாம் மிகுதியாக இருக்கும். அதே போல் நீங்கள் சொந்தமாக வீடு கட்டக்கூடிய அமைப்பு உங்களுக்கு வரும். சரிங்களா? அதே போல் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 5ல் ராகு. அப்போ பூர்வீகம் சார்ந்த இடத்துல ஒரு யோகமான அமைப்பு உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் உங்கள் ராசிநாதன் வந்து என்ன பண்ணுறார், சூரியனோட சேர்றார். உங்களுக்கு 10ஆம் அதிபதி சூரியன். அப்போ தொழிலில் தலைமை தாங்கக்கூடிய அமைப்பு, புதிதாக ஒரு பிஸ்னஸ் தொடங்கக்கூடிய அமைப்பு, புதிதாக ஒரு பிரான்ச் ஆரம்பிக்கக்கூடிய அமைப்பு உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. அதே போல் உங்கள் லாபதி புதன் இருக்கார். அப்போ கமிஷன் தொழில் பார்க்குறவங்க, ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, முக்கியமாக இந்த ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு அருமையான ஒரு காலமாக அந்த காலங்கள் அமையும். அதே போல் இந்த 45 நாள் வந்து பார்த்தீங்கன்னா ரியல் எஸ்டேட்டில் அதிகமாக கஸ்டமர் இருப்பாங்க, விற்க முடியாத இடம் கூட விற்கும். அதே போல் கனரக வாகனங்கள் சேர்க்கை ஏற்படும். ஜேசிபி, லாரி வாங்குறது, டிராக்டர் வாங்குறது, விவசாய பூமி வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த விருச்சிகராசி அமைப்பு இருக்கும். ஏன்னா விரைய செலவு, அதாவது ஒரு செலவு செய்து முதலாக போடக்கூடிய அமைப்பு உங்களுக்கு. அதனால் கண்டிப்பாக உங்கள் செலவுகளை முதலீடு செய்யக்கூடிய காலமாக இந்த காலங்கள் அமையும். அதே போல் வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம் செல்லக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக இருக்கும். யாரெல்லாம் தாய் மேலே கருத்து வேறுபாடு இருந்துச்சோ அவங்களாம் தாய் மேலே கருத்து வேறுபாடு நீங்கும், உறவினர் சேர்க்கை ஏற்படும். அதே போல் செவ்வாய் உச்சமாகனால சகோதர வழியில் உங்களுக்கு ஆதாயம் அனுகூலம் கிடைக்கும். அதே போல் இடம் சார்ந்து பத்திரத்தில் வில்லங்க இருக்கவங்க, கோர்ட் கேஸ் பிரச்சனை இருக்கவங்க, திருமணம் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனை உள்ளவங்க யாராக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அவங்களோட பிரச்சனைகள் தீரும், மறுபடியும் வந்து சேர்ந்து வாழ்வீங்க. அதே போல் ஏன்னா விருச்சிக ராசியை உச்சமாகிறார். ஒரு 7ஆம் அதிபதி பார்த்தீங்கன்னா 2ல் வர்றார். அப்போ இவ்வளோ நாள் போன மாதம் வரைக்கும் குடும்பத்தில் பிரச்சனை, கணவன் பிரச்சனை இருந்தவங்க இப்போ இணைந்தவருடைய சூழலை உருவாக்கும். யாரெல்லாம் மறுமணம் நடக்குமா கேட்கிறோம், அவங்கள மறுமணம் சார்ந்த விஷயங்களும் நடக்கும். அதுபோல் இந்த அர்த்தாம் சனியாக இருக்குது சாமி அப்படின்னு பயப்பட வேண்டாம். ஆட்சி பெற்ற சனியாக இருக்காங்க. விதிஜாதத்தில் சனி எந்த நிலையில இருக்கான்னு பார்த்துக்கோங்க. அதுக்கேற்றப்போல நல்லதான் செய்வார் உங்களுக்கு, சரிங்களா? ஜாதகம் மட்டும் சொல்லுங்க, இப்போ சில படிப்பினை கொடுப்பார். ஆனால் ஆட்சி பெற்ற சனி முக்கால்வாசி 100க்கு 75% நன்மை தான் செய்யணும். அப்போ உங்களுக்கு வீடு சார்ந்து, மண்மனை சார்ந்து, உறவினர் சார்ந்து உங்கள் நன்மை தான் நடக்கும். அதே போல் குழந்தை பாக்கியம் இல்லாத கண்டிப்பாக குழந்தை பாக்கியக்கூடிய அமைப்பு உண்டு, கண்டிப்பாக உண்டு. இந்த மாதத்தில் நடக்கும். ஏன்னா ஒரு உச்சமற்ற கிரகம் கண்டிப்பாக உச்ச பலன் தான் செஞ்சாகணும். அது எத்தகைய தோஷங்கள் இருந்தாலும் சரி, சில பேர் செவ்வாய் தோஷம் இருக்குது, அந்த தோஷம் இருக்குது அப்படின்னு சொல்லி தள்ளிட்டே போவோம். கண்டிப்பாக செவ்வாய் உச்சமாகும் பொழுது அனைத்து தடையும் நீக்கி திருமணமாகாத ஆண் பெண் யாராக இருந்தாலும் விருச்சிகராசி என்பவர்களுக்கு கண்டிப்பாக திருமணம் நடக்கும். அதே போல் உங்களுடைய ராசிநாதன் சொல்லக்கூடிய செவ்வாய் உச்சமாகும் பொழுது உங்களுடைய உடலில் இந்த பிரச்சனை தீரும். யாரெல்லாம் மருந்து மாத்திரை சாப்பிட்றீங்களோ, யாரெல்லாம் உடலில் பிரச்சனை இருக்குன்னு சொல்கிறீங்களோ அவங்களுக்கெல்லாம் வந்து நோயிலிருந்து விடுபடிய தன்மை காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையும். ஏன்னா காலபுருஷன் 10ஆம் இடம், அப்போ இங்கே உங்களுக்கு 3ஆம் இடம். அப்போ உங்களுக்கு முயற்சி திண்ணமாக இருக்கும், முயற்சி தன்னம்பிக்கை அதிகமாக இருக்கும், தன்னம்பிக்கையோடு செயல்படுவீங்க. முயற்சி நடத்தி வெற்றியாகக்கூடிய சூழலை இந்த மாதம் இந்த 40 நாட்கள் உங்களுக்கு கை கொடுக்கும். தொழில் ரீதியான முயற்சிகள் அனைத்துமே எடுக்கலாம். தொழில் நீங்கள் ஆரம்பிக்கிறது எக்ஸ்ட்ரா ஒரு தொழில் பண்ணலாம்னு நினைக்கக்கூடிய யாரும் தொழில் பண்ணலாம். ஏன்னா இந்த 45 நாள் உங்களுக்கு வந்து மண்மனை சார்ந்து ஒரு தொழில் சார்ந்து ஒரு உச்சமான பலனை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டங்கள் அமையும். ஸோ இந்த விருச்சிக அன்புகளுக்கு நிறைய பேர் வந்து குடும்ப ஜாதகம் அனுப்பி நமக்கு ஆதரவு தருவீங்க. அத்தனை நண்பர்கள் அனைவருக்கும் நமக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதே போல் நீங்கள் இந்த காலகட்டத்தில் பயன்படுத்திங்க. அது மாதிரி உங்கள் ஜாதகத்தில் சனி பகவான் உங்களுடைய கிரகங்கள் என்ன நிலைமையில இருக்குன்னு பார்த்துக்கிட்டு அதுக்கேற்ற முடிவெடுங்க. உங்களை அனைத்துமே சக்ஸஸாக முடியும், சரிங்களா? இந்த 40 நாள் செவ்வாய் பகவான் உச்சமான பலனை தான் கண்டிப்பாக கொடுப்பார். ஆனால் துணிகளாக நீங்கள் வந்து கண்டிப்பாக நீங்கள் அனைத்திலுமே வந்து வெற்றி ஆகலாம். யாருக்கெல்லாம் கோர்ட்டு கேஸ் பிரச்சனை சாமி, தேவையில்ல பிரச்சனை இருக்குது, இடம் சார்ந்த பிரச்சனை, ஒரு பூர்வீகத்தில் பிரச்சனை, சொத்து பிரச்சனை, இந்த மாதிரிலாம் இருக்கவங்களுக்கு சொத்து பத்து பிரச்சனை கண்டிப்பாக தீரும். ஏன்னா செவ்வாய் உச்சமாகும் பொழுது அவர் செவ்வாய் வந்து மண்மனை சொந்தக்காரன், சரிங்களா? அது மாதிரி வாங்கின சேர்க்கை சொந்தக்காரன். கண்டிப்பாக உங்களுக்கு அந்த பிரச்சனை எல்லாமே திருவுடைய மாதமாக இந்த 45 நாள் கண்டிப்பாக அமையும்.